வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஜாதகத்துக்கு எப்போ திருமணம் ஆகும், எந்த வயசில் ஆகும், இல்லை திருமணம் ஆகாதா, அது ஒரு ஆய்வு ஜாதகம். இந்த ஜாதகர் வந்து சேலத்தில் பிறந்தவர். 10/5/1983 பிறந்திருக்கிறாரு. 11:45க்கு பிறந்திருக்கிறாரு. இவர் பிறந்த லக்னம் பார்த்திங்கன்னா மகர லக்னம், ராசி மேச ராசி, நட்சத்திரம் அசுவினி நட்சத்திரம். பிறக்கக்குள்ளே கேது திசை 6 வருஷம் 11 மாதம் 17 நாள் ஆகுது. இப்போ நடக்கிறது சந்திரன் திசை. சந்திரன் திசையில் சுக்கிரன் புத்தி நடக்குது இந்த ஜாதகத்துக்கு. பார்த்திங்க அப்படின்னா வயசு 41 வயசு 2 மாதம் 27 நாள் ஆகுது. இந்த ஜாதகத்துக்கு திருமணம் நடக்குமா? மகர லக்னத்துக்கு சனி லக்னாதிபதி அவரே உச்சமாக இருக்கிறாரு. அஞ்சாம் இடத்துல செவ்வாய் இருக்குது. இவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த லக்னத்துக்கு ஆகாத அவயோக திசைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த லக்னத்துக்கு ஆகாத அவயோக திசைகள். சுக்கிரன் திசை 20 வருஷம். சுக்கிரன் திசை ராகுவோடு சேர்ந்து 6ஆம் இடத்துல இருந்ததுனால அந்த சுக்கிரன் திசையும் இவருக்கு வேலை செய்யலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் திசை, சூரியன் திசையும் ஒன்றும் சரியில்லை. அதுக்கப்புறம் சந்திரன் திசை ஒரு அமாவாசையில் பிறந்திருக்காரு. சந்திரன் திசை 10 வருஷம். அந்த சந்திரன் திசை 2026 வரைக்கும் இருக்குது. இந்த 2026 வரைக்கும் இந்த சந்திரன் திசையிலையும் கல்யாணம் ஆகாது. அடுத்த வாரத்து செவ்வாய் திசை, செவ்வாய் 5ஆம் இடத்துல இருக்குது, குருவின் பார்வையில் இருக்குது. அப்போ வந்து இந்த ஜாதகத்துக்கு எப்போ கல்யாணம் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் திசை ராகு புத்தியில் கல்யாணம் ஆகும். செவ்வாய் திசை ராகு புத்தியில் இந்த ஜாதகத்துக்கு கல்யாணம் ஆகும். இது மாதிரி துல்லியமாக சொல்ல முடியும். ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் டைம் கரெக்டாக இருந்தால் ஜாதகத்தை துல்லியமாக சொல்ல முடியும். இந்த ஜாதகத்துக்கு செவ்வாய் திசையில் ராகு புத்தியில் கல்யாணம் ஆகும். ஏன்னு கேட்டிங்களா, 11ஆம் இடத்துலேருந்து குரு பார்க்கறதுனாலையும் 5ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனாலையும் அவரே 11ஆம் அதிபதியாக வர்றதுனாலையும் இவருக்கு திருமணம் ஆகும்.